என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள். என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் PT Selvakumar, கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பேசுகிறேன். அன்பானவர்களே, இந்த நாடு சிறப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்றால் இளைஞர்கள் கையில் தான் நாடு இருக்கிறது. இளைஞர்களின் கல்விக்காக பல கலையரங்கங்களையும் பல விளையாட்டு மைதானங்களையும் இதுவரை கட்டி கொடுத்து வந்த நான் இன்று ஒரு மீனவ சமுதாயம் அந்த ஏழை மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக கடைகள் கட்டி ஒரு வணிக வளாகத்தை கட்டி கொடுத்திருக்கிறேன். கன்னியாகுமரி அருகில் உள்ள மணக்குடியில், கீழமணக்குடியில் அந்த கலையரங்கத்தை நான் அந்த வணிக வளாகத்தை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதன் திறப்பு விழா நாளை காலை, அதாவது பிறக்கப் போகின்ற புத்தாண்டு அன்று காலை 9 மணிக்கு அதன் திறப்பு விழா இருக்கிறது. நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த நல் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். உங்கள் PT Selvakumar.